Vijay டிவியின் முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபது வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்கள் இன்றைய பலனை பார்க்க போகின்றோம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். லாபம் ஏற்படும். லாபம்னா பணம் வரும். இன்றைக்கி ஏதாவது ரூபத்தில் நமக்கு உழைச்ச பணமோ அல்லது வேறு ஏதாவது ரூபத்தில் பணம் வரும். லாட்ரி சீட்டு வாங்கலான்னா வாங்கிக்கலாம். இன்றைக்கி நாளுக்கு வாங்குறது நல்லது. அது அடிக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய விஷயம் சந்தோஷம் ஏற்படும். தொலைதூரத்திலேருந்து நல்ல விஷயம் ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சிலர் வீடு நிலம் வாங்கிறது, வண்டி வாங்கிறது போன்ற இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் தைரியமாக செய்யலாம். உள்ளூர் பயணம் வெளியூர் பயணமெல்லாம் ஏற்படும். திடீர்னு ஏதாவது கோயிலுக்கு போய் உட்காரலாமான்னு மனசு சொல்லும், போயிடுங்க, சந்தோஷம் ஏற்படும். பழைய பகைகள் காம்ப்ரமைஸ் ஆகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி நடக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு இழுத்துக்கினே இருக்கும். அதில் ஒரு தெளிவான மனநிலை ஏற்படும். மனதில் ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த கஷ்டம் நிவர்த்தி ஏற்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் முறுக்கின்னு இருப்பாங்க. அதெல்லாம் சால்வ் ஆகிடும் இன்றைக்கி. ஸோ ரொம்ப டென்ஷன் வேண்டாம். ஃபேமிலியை நினச்சிக்கினே ரொம்ப ரத்தமாக தாடி விட்டுருந்தால் தாடியெல்லாம் போய் ஷேவ் பண்ணுறங்க இன்றைக்கி. புரியுதா? ஏன்னா எல்லாமே இன்றைக்கி நல்லா இருக்குது. பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். பெரியவங்களோட கோபதாபம் இல்லாமல் இன்றைக்கி இருக்கணும். ஒரு வயசு உங்களோட பெரியவங்களாக இருந்தாலும் ஏதாவது முறுக்கம் தோணும், அவங்கள ஏதாவது நோண்ட தோணும். இது தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் புத்தி மாறும். அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கு. அதே சமயம் பேங்க் மேட்ரு, ஏதாவது one time settlement, credit card மேட்ரெல்லாம் யோசிக்கினே இருக்காது. அவங்களாம் மனுஷங்க தானே, போய் நேரடியாக ஃபேஸ் பண்ணுங்க. கடன் கொடுக்கல் வாங்கலாம் நேராக ஃபேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பேசி தீர்த்துக்கு. புரியுதா? சும்மா யோசிக்கினே இருக்கிறது தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்தும். பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட நல்லதாக பேசுகிறது கூட வேணாம். இன்றைக்கி ஒரு ஸ்மைல் போட்டுட்டு ஓடிடுங்க. ஏதாவது பேச போய் நீங்கள் சொல்ல போய் தகராறு வரும். இது தேவையானு யோசிக்குங்க.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். ஏற்கனவே அஷ்டம சனி, இன்றைக்கி சந்திராஷ்டமம். வாயை திறந்த மொத்தம் காலி. மௌன விரதம் இருந்தால் இன்றைக்கி நல்லது. முடிஞ்சால் இருந்துப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கும் நிலமை. பிள்ளைங்க விஷயத்தில் ஏதாவது கான்சன்ட்ரேட் பண்ணு. கல்யாணமே ஆகலைன்னா கல்யாண விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணு. இவ்வளோ தான் பண்ண முடியும் நம்ம. நல்லதெல்லாம் நடக்கும். வண்டியில் மட்டும் வித்தை காட்டாதீங்க. நான் ஸ்லோவாக போனேன் சார், சிவனேன்னு போனேன் சார், அவன் வந்து இடிப்பான்னா அதான் இடிப்பான்றதுக்கு தான் சொல்கிறது. எல்லா விதத்துலையும் வண்டியில் ஏறினா ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டு தான் இன்றைக்கி போகணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். மே ஒன்றாந்தேதியே சொல்லிட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நல்லது இருக்கும். இன்றைக்கி என்ன பர்டிகுலர் பிரச்சனை? கணவனாக இருந்தால் மனைவியிடம் சமாதானம், மனைவியாக இருந்தால் கணவனிடம் சமாதானம். வெளியில் பயணங்கள் சமயத்தில் ஆப்போசிட் செக்ஸ் வந்து ஏதாவது பேசுனாங்கன்னா பே பேன்னு சொல்லிட்டு ஓடிடணும். நின்று அவங்களுக்கு உதவுறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உதவுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு இன்றைக்கி நேரம் ஆப்போசிட் செக்ஸ் விஷயத்தில் பாதிப்பு வரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னியா ராசி. தொட்டதெல்லாம் ஜெயம் ஏற்படும். மனதுக்கு என்ன வேணும் செய்யணும்னு தோணுதோ அது மனம்தான் இப்போ உங்களுக்கு தலைவன். அதுக்கேற்றவாறு நல்லா முன்னேறிடுங்க. தொலை தூரத்துலேருந்து நல்ல செய்தி வரும். பயணம் வேணுமா கண்டிப்பாக போகலாம். கணவன் மனைவியுடைய பாதிப்பு கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பு. நீங்கள் நினச்சா, நான் நினைக்க மாட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தீந்துடும். ப்ரமோஷன் தடை வரும். அந்த தடையை கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அதுவே போயிடும். ஏன் எனக்கு ப்ரமோஷன் கொடுக்கல, அவனுக்கு மட்டும் கொடுத்த, சுப்பனுக்கு கொடுத்த, குப்பனுக்கு கொடுத்தேன்னு போய் ஆர்கியூ பண்ணாதீங்க. உங்களுக்கு அதோட பெட்டராக ஒன்று கொடுக்க போகிறாங்க. நீங்கள் ஆர்கியூ பண்ணிங்கன்னா இழுத்து விட்ருவாங்க. இல்லைன்னா பேப்பர் கொடுத்துட்டு போங்கன்றுவாங்க. தயவு தாட்சனே இல்லாமல் பண்ணுருவாங்க. ஸோ அமைதியாக இருங்க. நோ பொறாமை, எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா. துலா ராசிக்காரர்களுக்கு வெளியிடம், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நல்லது. பெரிய ஏற்றம், அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் சந்தோஷம். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுங்கள். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு. துளாராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பெரிய மனிதர்களோ வேற்றுமொழி மனிதர்களோ சந்திக்கக்கூடிய பிராப்தம். மனதில் ஒரு சந்தோஷ நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய தருணம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு போட்டு இவ்வளோ கோபப்படுறது எந்த விதத்தில் நியாயம்? புரியுதா? வெளியிடத்துலலாம் வீரமே இல்லை, குடும்பத்தில் மட்டும் இவ்வளோ வீரம் எப்படி? கவனமாக பார்த்துக்குங்க. நல்லதெல்லாம் நடக்கும்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் குரு பெயர்ச்சியில் மே ஒன்றாந்தேதி. ஸோ படிப்படியாக நல்லதெல்லாம் நடக்கும், தைரியம் வரும், நிம்மதி ஏற்படும். அப்பாடா நம்ம சந்தோஷமாக இருக்கிறோன்னு நம்ம மனசு சொல்லும். பத்து வருஷம்னா படாத பாடு பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நல்ல காலகட்டம், குரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் இருக்கவங்க ஏதாவது கேட்பாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் செய்கிறேன்னு சொல்லுங்க. செய்யலைனாலும் பரவாயில்ல, உடனே அதுக்கு பாயறது எப்படி நியாயம்? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி தொட்டதெல்லாம் ஏற்றம், பயணம் ஏற்றம், தொழில் ஏற்றம், குடும்பம் ஏற்றம், மனதுக்கு பிடித்த இடம் செல்வது ஏற்றம், மனதில் இருந்த கஷ்டம் தீரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய நன்மைகள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுற நாள் அது போகாதா? அதுவே எவ்வளோ பெரிய பலம். வண்டி வாகனம் மாற்றம்லாம் யோசிச்சுக்கினே இருந்தால் எப்படி தனுசு ராசிக்காரங்க? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் போகணும். எல்லாமே ஃபோன்லேயே பார்த்துருந்தா வண்டி வந்துருமா? ஷோரூமுக்கு போங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் பே பண்ணால் தான் வரும். லோன் போட்டு யோசிச்சுக்கினே இருக்காதீங்க. எப்படியா இருந்தாலும் வாங்க போகிறீங்க, அப்படியே விட்டால் டிசம்பர் ஆகிடும், அப்புறம் அடுத்த வருஷம் ஆகிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். வார்த்தையில் மட்டும் இன்றைக்கி கவனம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெற்றோர் பெரியோர் சொல்கிறத கேட்கக்கூடிய நாள். லாபத்துக்கு உண்டான அமைப்பு. அசையம் அசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். குடும்பம், வெளியிடம், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் வார்த்தையில் மட்டும் தேன் தடவே வார்த்தை. அதுக்காக தேனை தடவிட்டு போய் பேசாதீங்க. அந்த மாதிரி இதமாக பேசக்கூடிய நாள். யாராவது ஏதாவது சொன்னால் கூட, பாயில் ஆனால் கூட அடக்கி வாசிக்குங்க. இன்னைக்கு வீணாக வம்ப விலை கொடுத்து வாங்காதீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்கு கண்டிப்பாக இன்னைக்கு எல்லா விதத்திலும் ஒரு சைலண்ட் மோட். ஃபோனில் எப்படி சைலண்ட் மோட் போட்டுக்கிறீங்க? தேவையில்லாத காலெல்லாம் அவாய்ட் பண்ணுறீங்களே, அதுபோல் எல்லா நட்பாக இருக்கட்டும் உறவாக இருக்கட்டும் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணக்கூடிய நாள். தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கக்கூடிய நாள். இரத்த பந்த உறவுகளுடன் கோபதாபம் இல்லாமல் இருக்கணும். புரியுதா? சொத்து விஷயத்தில் எவனாவது ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பினாலும் பொறுமையாக இருங்க. இன்றைக்கி அதை போய் கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு பிபி ஏறிடும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்லது ஏற்படும். மனதில் இருந்த கஷ்டம் தீரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகளுக்காக செலவுகள் காணப்படும். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் தான் சாமி செலவு பண்ணணும். அதில் கூட இவ்வளோ யோசிச்சா எப்படி? எனக்குன்னு வந்திருக்குது பார், எனக்குன்னு வாய்ச்சிருக்குது பார், எப்போ பார்த்தாலும் ஏதாவது செலவு வைக்குது பாரெலாம் பேசக்கூடாது. அவர்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அதை சந்தோஷமாக தெய்வ படத்தில் வச்சு செய்யுங்க. அவங்களுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியத்துக்கெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். அனுகூலமான அமைப்பு. துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேற்றி கொடுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, தங்க விலை இவ்வளோ ஏறிச்ச, செல்வியா பணம் கொடுப்பாருன்னா அது இல்லை. நீங்கள் இன்றைக்கி குடும்பத்துக்கு ஒரு நல்லது பண்ணக்கூடிய நாள். அதுக்கேற்றவாறு உங்களை பக்குவப்படுத்தி கொள்வது நலம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்த்தோம்.
அப்புறம் என்னங்க, உங்க ராசிக்கான பலன்லாம் பார்த்திருப்பீங்க. அடுத்ததா இன்னைக்கு என்ன சந்தேகத்துக்கு என்ன மாதிரியான பதில் வரப்போகுது அப்படிங்கறது வாங்க பார்க்கலாம்.
எல்லாரும் கேட்குறாங்க, நவகிரகங்களை சுற்றி வருவதால் என்ன பலன்? சுற்றுறது வந்து அது ஜென்ரல். அதில் ஏழு சுற்று வலது பக்கம் சுற்றுவாங்க, சிலது ரெண்டு பக்கம் சுற்றுவாங்க, அதெல்லாம் உங்கள் இஷ்டம். நம்மளை ஆட்டுவிக்கக்கூடிய கோள்களாக இறைவனால் படைக்கப்பட்டு தான் இந்த நவகிரகம். அதில் சப்போஸ் சூரியன்லேருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் என்ற ஒம்பது கோள். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய தசை நடக்குதுன்னா அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சிங்கனாவே உங்களுக்கு அந்த தசையில் நல்லது நடக்கும். ஸோ ஏதாவது அது அதுக்காக ஞாயிற்றுக்கிழமை தான் போய் ஏற்றணுமா? அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ போங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் எப்போயுமே நவகிரக ஸ்தலம் முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை போங்க. அது நிறைய விஷயத்துக்கு நல்லது நடக்கும். நவகிரக ஸ்தலத்துக்கு மணி பார்த்து ஓடக்கூடாது. பொறுமையாக போய் அந்த கோயிலில் உட்காருங்க. ஒம்பது சன்னிதானத்துலேயும் ஒம்பது கோயிலுக்கு போனாலும் ஒம்பது கோயிலையும் கோளாறு பதிகத்தை கேட்கணும், இல்லைன்னா வாசிக்கணும். அப்போ நவகிரகத்தினால என்ன பலன் உங்களுக்கு வாழ்க்கையில் தெரியும்.